வணக்கம் மோகன். அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள கீழடியில் தமிழக தொல்லியல் துறையின் சார்பில் தற்சமயம் பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த பதினெட்டாம் தேதி வந்து முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காணொலி காட்சி மூலம் வந்து இந்த பத்தாம் கட்ட அகழாய்வை துவங்கி வைத்தார். இதற்கெல்லாம் வந்து பனிரெண்டு குழிகள் அமைக்கப்பட்டு இந்த அகழாய்வு பணிகளானது கடந்த இருபது நாட்கள் மேலாக நடைபெற்று வருகிறது. இதில் முதல் கட்டமாக அகழாய்வின் போது வந்து கண்ணாடிகளாலான மணிகள் மற்றும் வந்து தாய் என்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட சுடுமணாலான பானை ஓடு கிடைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வந்து தற்சமயம் வந்து இரண்டு குழிகள் தோண்டப்பட்டு நடைபெற்று வரும் இந்த அகழாய்வு பணியின் போது இன்று இன்று காலை வந்து அதில் வந்து பானை ஓடில் வந்து மீன் உருவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடு சுட்ட சுடுமணாலான பானை ஓடு வந்து கிடைக்கப்பட்டுள்ளது. இதை வந்து தமிழக தொல்லியல்துறை சார்பில் வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு தனது ட்விட்டர் பக்கத்திலும் வந்து ஆதாரபூர்வமாக வெளியிட்டுள்ளார். மோகன்.